காஞ்சி பெரியவர் இருக்காரே, அவர் டெய்லி பொறி தான் சாப்பிடுவார், வேறு ஒன்றும் சாப்பிட மாட்டார். அவர் யோக தியானத்தில் மணிக்கணக்காக உட்காந்துருப்பார். அவருக்கு ஞான திருஷ்டி ஓரளவு உண்டு, வாக்கு பலிதம் உண்டு. அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் ஒரு சின்ன சம்பவம். அப்போ வந்து நம்ம தேச சஞ்சாரம், இந்து மதத்தை பரப்புறதுக்கு பல இடங்களுக்கு போகணுங்கிற போது பல கிராமங்கள் நிறைந்த ஒரு பகுதிக்கு போகலாம் என்று தீர்மானித்து தன்னுடைய செக்ரட்டரி சிறிகாரியம்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட நம்ம இந்த ரூட்டில் போகலாம் அப்படின்னு உடனே அப்போ அவர் என்ன சொன்னார், அந்த செக்ரட்டரி, சாமி மடத்துக்கு வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம பல பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம், நிர்வாகம் பண்ணுறது பிரச்சனையாக இருக்குது, பட்டண பக்கம் போனாலும் பணக்காரங்க நமக்கு நிதி உதவி பண்ணுவாங்க, காணிக்கை சமர்ப்பணம் பண்ணுவாங்க, கிராமத்து பக்கம் போனால் என்ன படியால் அளந்தா கொட்ட போகிறான் காசை, அவன் எல்லாம் வந்து கோமணத்தை கட்டி தலையிறானுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இவர் காஞ்சி பெரியவர் என்ன சொன்னார், எப்பா பகவான் நினச்சான்னா பாலைவனத்தில் தங்கமாக கொட்டும்டா, நான் சொல்கிறத செய், கிராமங்களுக்கும் இந்து மதம் பரவ வேண்டாமா, பட்டணத்துக்கே போயிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு சொன்னார். அவருக்கு மனசுலே ஏதோ சாமி சொல்கிறாருன்ட்டு கிளம்பிட்டாங்க. அப்படியே பாத யாத்திரையை போய் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் போய் அவங்க டேரா போட்டு தங்கியிருந்தாங்க. அப்போ செய்தி பரவிடுச்சு, சுற்றும் இருந்த கிராமங்கள் ஒரு இருபது முப்பது கிராமங்களுக்கு காஞ்சி பெரியவர் வந்திருக்கார் அப்படின்னு செய்தி பரவிடுச்சு. உடனே என்னாச்சு, அங்கங்கே இருந்து நிலக்கிழார்கள், நிலைச்சுவான்தாரர்கள், விவசாயிகள் ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. என்ன ஆச்சுன்னு சொன்னால், அவரவர் கரன்சியாக தங்கமாக சில்லறையாக கொட்டுறாங்க. ஒரு பெரிய ஜமுக்காலத்தை விரிச்சிட்டாங்க. அப்படியே மலையாக கொண்டு வச்சு ஒரு ரெண்டு நாள் தான் இருந்தாங்க. இவ்வளவு பணம் வரும்னு யாரும் நினைக்கல. அப்போ அந்த செக்ரட்டரிக்கு இதை எண்ண முடியாது போல, இதை எப்படி எண்ணுறது அப்படின்ட்டு, சரி ஒரு படியால் அளப்போம், அளந்து அதை மட்டும் எண்ணுவோம், அப்போ ஒரு படி அளந்தால் இவ்வளோ தோராயமாக இவ்வளோ பணம் இருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணி எவ்வளவு படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி படி கணக்கில் அவர் அளந்து போட ஆரம்பித்தார் சாக்கில். அப்போ காஞ்சி பெரியவர் ஒரு லோ டவுனில் கிராமத்தில் என்ன படியிலே அளக்க போகிறாங்க காசை அப்படின்னு யாரோ சொன்னதாக ஞாபகம் எனக்கு அப்படின்னு நம்பிட்டு சீட்டு போட சொன்னார். இவர் பார்த்தார், சாமி தப்பாக பேசினார். அது அவருடைய அந்த யோக தியானத்திலே இங்கெல்லாம் போகலாம், போனால் நமக்கு வந்து கை வெறுங்கையாக திரும்ப மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு இல்லையா? இது ஒரு யோக மகிமை தானே.